எங்கடா? ஒரு உணவும் கிடைக்கவில்லை. அப்படி என்றால் அப்படி வா வா மகனே, நான் வாக்கு தவற மாட்டேன். இந்த எலும்பை கொஞ்சம் புடி, சாப்பிட்ட பிறகு உன் எலும்பை பிடித்துக் கொள்ளலாம். அம்மாவிடம் சொல்லிவிட்டு வந்தாயா? என்ன சொன்னாய்? புலியிடம் உணவாக போகிறாயா? மகனே, நான் யார்? நல்லாக சொல். சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ஏன்னா கொண்டு வரவில்லை? என்னது காம கட்ட பக்கமா தாமதமாகி விட்டதா? அவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? சிங்க பச்சையாகத்தானே சாப்பிடுவேன். என்னடா அழைத்து வாருங்களா? எனக்கு கொண்டு வாங்கடா. மிரட்டி கேட்டு பாக்குறேன். போங்கடா, எனக்கு பசிக்குதுடா, போங்கடா. சிங்கத்தை அழுக வைக்கிறாங்க. இதுல இது வேற.
நாம என்ன பண்றது? இந்த சிங்கம் நம்மளையே சாப்பாடு கொண்டு வர சொல்லுது.
என்ன சொன்னாய்? தமிழ் தெரியாது என்று பார்த்தாயா? அறிவு இல்லையா? பிச்சு விடுகிற ஒழுங்கா பேசுற வசனத்தை வரட்டுமா?
அந்த சிங்கத்துக்கு அறிவே இல்லை. நம்ம தான் ஏதோ கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டு பொழைச்சுக்கிறோம். இந்த நரி நம்மள இன்னும் கடுப்பேத்துது.
என்ன இங்க பிரச்சனை? என்ன இங்க பிரச்சனை? ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி கவலையா இருக்கு? என்னப்பா என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை? என்ன
ராஜா வேட்டைக்கு போக மாட்டாங்க.
ராஜா
வேட்டைக்கு போக மாட்டாங்க.
வேட்டைக்கு போக மாட்டாரா?
உணவு கொண்டு வர சொல்றாங்க.
உன்னையவா?
இல்லாட்டி எங்களையே உணவா சாப்பிட்டுடுறாங்களா?
உன்னையே சாப்பிட போறானா? அவனுக்கு என்ன பைத்தியமா? ஐயா, விடு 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 விடு, கவலையை விடு, கவலையை விடு. சிரி சிரி, ஏய் குறும்பு, சிரி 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 சிரி. எல்லாரும் சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க.
அப்ப நீங்க தான் இன்னைக்கு உணவா போக போறீங்களா?
ஏ ஆக ஏய் போ போ போ, பொழைச்சு போ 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 போ. உனக்காக நான் போறேன், போ. எல்லாரும் போ, சந்தோஷமா போ, நான் பாத்துக்கிறேன். போ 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 போ, போயிட்டே இரு, போ.
பசிக்கிறதா பசிக்கிறது. எவ்வளவு நேரத்திற்கு கத்துவேன்? யாரா அங்கே? சீக்கிரம் வரட்டும் உணவு.
வாடா, யாரா நீ? வாங்க. ஒழுங்கு பார்த்து கொண்டு வாங்க.
ராஜா
போட்டாக்கு போட்டு கொடுத்த போதும், வசனத்தை போய் பாப்பா. வாங்கிடு.
ராஜா ஓ ராஜா, எந்த தண்டி
இன்று நான் விரதம். சொல்லப்பா. என்னடா?
ராஜா, எந்த தண்டி சிங்கம் எருமை
என்னப்பா? யாரு?
ராஜா. ராஜா தானே, ராஜா தானே, அப்புறம் என்ன ராஜா? எருமை. ஓ ராஜா, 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 இத்த தண்டி சிங்கம்.
நான் தான்.
இல்ல ராஜா, பசிக்குதுல்ல, சாப்பாடு வேணும்ல,
பசிக்குது. அதை தாண்ட ஒரு மணி நேரமா சொல்லிட்டு இருக்கேன்.
அதைத்தானே நானும் சொல்றேன்.
சொல்லப்பா.
உனக்காக சாப்பாடு கொண்டு வந்தேனா எருமை பன்னி ராஜா, எருமை பன்னி நாய்க்கு இதெல்லாம் காட்டு எருமை, காட்டு பன்னி, காட்டு நாய், மானு எல்லாம் எடுத்துட்டு வந்தேனா
என்னை சொல்லுகிறாயா? எங்க எங்க? ஐயோ, ஐயோ, எங்கப்பா? எங்க எங்க? ஏ மறைச்சு வச்சிருக்கியா?
எடுத்துட்டு வந்தேனா தண்டி சிங்கம் இதே போலத்த இதே மாதிரி, ஆனா இது இல்ல, உங்களே மாதிரி கிணத்துக்குள்ள இருந்துச்சு ராஜா.
கிணத்துக்குள்ளே என்னை போல் இருந்தா நன்றா பார்த்தாயா?
ஆமா ஆமா ராஜா, இருந்துச்சு.
இருக்காது.
அது சொல்லுச்சு, அது சிங்கம் திண்ணி சிங்கம்.
சிங்கம் தின்னு சிங்கம்.
ஆமா, அது எல்லாத்தையும் தின்னு விட்டு சிங்கத்தை திங்கிற சிங்கம்மா, அது ஒன்னையும் திம்பேன்னு சொல்லுச்சு.
என்னையவா கொண்டு வந்ததுக்கப்புறம் அவன் சாப்பிட்டு விட்டானா?
ஆமா.
என்னை போல அங்க இருக்கானா? வரவா? அவனை ஒன்று ஒண்ணு பார்த்தே ஆக வேண்டுமாடா. காட்டுக்கு ராஜா நான் தான்.
உன்னைய திண்டு விடுவேன்ல அவன் சொன்னேன்ல.
பார்ப்போம், பாப்போமா?
பாப்போம் பாப்போம், நான் பார்க்க போறேன் திங்கிறத நான்.
வா, நீ ஒருவன் போதும். எருமை பன்னி அவனை தின்று விட்டு உன்னை தின்கிறேன்.
ஏய் பாப்போம், பாப்போம், வா வா.
வரவா? போய் வரவா? எங்க எங்க
ஐயா ஏ ஐயா, ஆத்தே, நான் என்ன செய்வேன்? ஏ ராஜா, எப்பா ஐயா, டேய்
எங்க இந்த சிங்கம் ஓங்கி அடிச்சா
அற, ஏய் அற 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 அற,
எங்க?
வா.
பேச்சு மாறக்கூடாது.
டேய், உண்மையாவே இருக்கானா சிங்கம்?
நீ எட்டி பாரு, ஆம்பளை சிங்கம்.
தைரியமாக வருகிறேன்.
இங்க வா. சிங்கம் தின்னி சிங்கம் பாரு.
என்னை போலவே செய்கிறானே. விட மாட்டேன். இன்று அவனை கொன்று பிறகு உன்னை சாப்பிடுவார். வருகிறானா? யார் என்று பார்க்கிறேன்டா.
பாத்தியா? பாத்தியா? ஆட்டம் போட்ட சிங்கம் என்னாச்சு பாத்தியா? நாங்கெல்லாம் அப்பவே அப்படி எப்படி இப்படி போயிட்டியா?
பாத்தீங்களா? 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 நீங்க எப்படி கீழே விழுந்து சத்தம் பண்ணி பாத்தீங்களா? எல்லாரும் அழியாத இப்படித்தான் போக வேண்டியது இருக்கு. சிங்கம் மாதிரி யாரும் இருக்கக்கூடாது. எல்லாரையும் அரவணைச்சு அன்போட நாம வாழணுங்கிறது தான் இந்த கதை சொல்ற நியதி. தெரிஞ்சுக்கிட்டுங்க. ஐயோ ஐயா, திருப்பி ஆரம்பிச்சுட்டாங்களா? ஐயா அப்பா அப்பா, இருப்பா. கொக்கு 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 நண்டு பாத்திருக்கியா? பார்த்தது இல்லையா? வெள்ளையா கொக்கு? கொக்கு நண்டு தின்ன கதை கேட்டிருக்கியா? ராஜா, ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு. நம்ம எல்லாரும் தூங்கிட்டு நாளைக்கு எந்திரிச்சு இந்த கதையை சொல்றேன், சொல்லலாமா?
நானும் ஒத்துழைக்க வேண்டும்.
சரிங்க ராஜா, நீங்க ஓய்வு எடுங்க.
ஓய்வு
சரி, கதை கேட்ட கதை கேட்ட சுகமான கதை கேட்ட கதை கேட்ட கதை கேட்ட சுகமான கதை கேட்ட நரியோடு புலியோடு.
சுவையான கதை கேட்ட சிங்கம் யானை புலி கரடி கதைய நல்லா கேட்ட தந்திரங்கள் செய்து வாழும் நரிய நீயும் பார்க்க. கதை கேட்ட கதை கேட்ட சுவையான கதை கேட்ட அறிவோடு இதமான சுவையான கதை கேட்ட கதை கேட்ட கதை கேட்ட சுவையான கதை கேட்ட அறிவோடு இதமான சுவையான கதை கேட்ட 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 சுவையான கதை கேட்ட அறிவோடு கதை கேட்போம் கதை கேட்போம், இனிமே கதை கேட்போம் கதை கேட்போம், பாட்டி கிட்ட கதை கேட்போம், தாத்தா கிட்ட கதை கேட்போம், பள்ளிக்கூடத்துல கதை கேட்போம், பள்ளிக்கூடத்துல கதை கேட்போம். கதை கேட்ட கதை கேட்ட சுவையான கதை கேட்ட அறிவோடு இதமான சுவையான கதை கேட்ட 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 கதை கேட்ட. ஆசிரியர் இப்பொழுது தங்களுக்கு தலைமை ஆசிரியர் உற்சாகப்படுத்தும்படியும் இந்த நிகழ்வு தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நடப்பதற்காகவும் மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க அன்போடு இருவரும் கூப்பி அழைக்கிறேன்.
இந்த கதை கேளு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த தமிழ் துறைக்கு முதலில் என் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு உதவி புரிந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் நேற்றைய முன்தினம்தான் நமது செயலர் அவர்களுக்கு இதை பற்றி தெரிவித்தோம். அத்துடன் அவருக்கான இன்விடேஷனையும் கொடுத்தோம். அவர் எனக்கு முன்பாக இங்கு வந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துள்ளார். அவருக்கு நெஞ்சார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக கதை சொல்வது யாராக இருக்கும்? கதை சொல்வது பாட்டி. இங்கிருந்து அதுக்கான சரியான விடை வந்துவிட்டது. முன்னால் கூட்டு குடும்பமாக இருந்தோம். பாட்டி கதை சொல்வார்கள் முக்கால்வாசி, அல்லது தாத்தா கதை சொல்வார்கள். அதிலிருந்து மகாபாரத நிகழ்ச்சிகளையும் ராமாயண நிகழ்ச்சிகளையும் நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டியா? இப்போது தனித்தனி குடும்பமாக நம்ம பிரிந்து விட்டோம். ஆக அப்பாவும் வேலைக்கு செல்கிறார், அம்மாவும் வேலைக்கு செல்கிறார்கள். பாடச்சுமையும் பள்ளியில் அதிகமாக உள்ளது. ஆக இந்த கதை கேட்பதோ கதை சொல்வதற்கோ யாருக்கும் நேரம் இல்லை. மாலை நீ சென்று அதற்கு 2 மணி நேரம் கழித்து தாயும் தந்தையும் அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வருகிறார்கள். இரவு சாப்பாட்டிற்கு தயார் செய்கிறார்கள். ஆக கதை சொல்வதற்கு கதை கேட்பதற்கு நேரம் இல்லை. சரி, அப்படி கதை சொல்லாவிட்டால் கதை கேட்காவிட்டால் என்ன ஆகிவிடப் போகிறது? அப்படி ஒரு நினைப்பு நமக்குள் வருகிறது. நீதி போதனை என்ற ஒரு வகுப்புகள் முந்தி இருந்தது. அதில் நீதி சம்பந்தப்பட்ட கதைகளும் எங்களுக்கு வழங்கினார்கள். பள்ளியிலும் நீதி நெறி அறநெறி பின்பற்றப்பட்டது, சொல்லப்பட்டது. அதே போல் வீட்டிலும் எப்படி நடந்து கொள்வது, ஒவ்வொரு கேரக்டர் கதை மூலமாக இப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். கதையின் முடிவில் அந்த கதைக்கான நீதி சொல்லப்படும். இப்போது சொன்னாங்க இல்லையா, இந்த மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது, இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டோமா? ஆக நாமும் இனிமேல் தினமும் ஒரு கதையாவது புதியதாக தெரிந்து கொள்ள வேண்டும். ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் இல்லாத துணை கதைகளே வெளியில் இல்லை. ஒன்று கற்பு சம்பந்தப்பட்டமாக உள்ளது, மற்றொன்று அண்ணன் தம்பி உறவு பற்றி உள்ளது. ஆக நாம் இனிமேல் தெரிந்து கொள்ள வேண்டியது, பள்ளியில் நாம் கதை சொன்னாலும் அதற்கு மேலாக வீட்டிலும் பாட்டியை கதை சொல்ல சொல்ல வேண்டும். அந்த கதைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை இங்கு வந்து அந்த கதையை அப்படியே சொல்ல வேண்டும். எப்படி ஆரம்பிப்பாங்க பாட்டி? ஒரு ஊர்ல ஒரு மயில் இருந்துச்சு, ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்துச்சா அப்படி கேட்பாங்க. உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? அப்புறம் சொல்லு, சரி பாட்டி, ஆமா இருந்துச்சு, அது என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேட்கிறோம். அப்ப பாட்டிக்கும் அந்த பேரனுக்கும் அல்லது பேத்திக்குமான உறவு மேம்படுகிறது. வீட்டில் உறவு மேம்பட மேம்பட நமக்குள் ஒற்றுமை வளரும், நட்பு வளரும். அதே நட்பையும் உறவையும் நாம் பள்ளியிலும் பொது இடங்களிலும் சமூக இடங்களிலும் பின்பற்ற வாய்ப்பு ஏற்படுகிறது. சண்டைக்கோ சச்சரவுக்கோ போட்டிக்கோ பொறாமைக்கோ வழி இல்லாமல் போய்விடும். ஆகவே இன்று முதல் கதை கேட்போம், கதை சொல்வோம், கதை கேட்போம், கதை சொல்வோம். இது நாம் பின்பற்ற வேண்டிய ஒன்று. இதை மனதில் வைத்துக் கொண்டு கதையை கேட்டு அதில் உள்ள நீதி நெறிகளை தெரிந்து அதன்படி நாம் வாழ்வோம். நன்றி.
இங்க நீங்க பார்த்த முயல், சிங்கம், நரி மற்றும் காட்டுவாசிகள் எல்லாமே உங்களை போன்ற மாணவர்கள். இவங்க எப்படி இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நீங்களும் பங்கெடுத்துக்கணும். இன்னைக்கு இவங்க நடிக்கிறாங்க, நாளைக்கு நீங்களும் நடிக்கணும். இங்க நம்ம பார்க்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் இது போன்ற கதை சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. இப்படிப்பட்ட மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நமது தாளாளர் அவர்கள் அந்த ஒவ்வொரு பங்கேற்ற மாணவனுக்கும் ஒரு அழகான சட்டை துணி கொடுப்பதற்கு இசைந்துள்ளார்கள். இந்த சட்டை துணி வந்துருச்சு. உங்கள் அனைவரின் சார்பாக, நமது தலைமை ஆசிரியர் சார்பாக செயலாளர் அவர்களை இந்த மாணவர்களுக்கு இந்த பரிசினை கொடுத்து ஊக்கு.